உண்மையின் விலை என்ன? ஒரு நீதி கதை பார்க்கலாம். ஒரு கிராமத்துல ராமன் சோமன் அப்படின்னு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஓரளவுக்கு படிச்சவங்க. ஆனாலும் உத்தியோகம் எதுவும் கிடைக்கல. அதனால ஏதோ வேலைகள் கிடைச்சதை செஞ்சு அவங்களோட பிழைப்பு நடந்துகிட்டு இருந்தது. ராமன் தனக்கு கிடைக்கிற வருமானம் போதலைங்கிறதுனால அவனுக்கு எப்ப பார்த்தாலும் எரிச்சலும் கோபமும் வரும். அதையெல்லாம் அவனுடைய மனைவி பிள்ளைகள் மேல காட்டுவான். சோமன் அப்படி இல்லை. அவன் தனக்கு என்ன கிடைச்சதோ அதை வச்சு திருப்தியா வாழ்ந்துகிட்டு இருந்தான், அமைதியா. ஒரு நாள் ராமன் சோமன் கிட்ட கேட்டான், சோமா, நமக்கு திடீர்னு ஒரு புதையல் கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு. ராமன் சொன்னா, இப்படியெல்லாம் நினைக்காத, பாடுபட்டு நேர்மையா இருந்து பணத்தை சேர்த்துக்கலாம்னு நினைச்சுக்கோ, அதுதான் நல்லது அப்படின்னு சொன்னான். கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாள் ராமனும் சோமனும் ஏதோ ஒரு வேலையா பட்டணத்துக்கு புறப்பட்டாங்க. போற வழியில ஒரு பை கிடந்தது. அந்த பைய ராமன் சந்தோஷமா எடுத்துக்கிட்டான். அதுல என்ன இருக்குன்னு பார்த்தா 50,000 பணம் இருக்கு. ஆஹா, என் அதிர்ஷ்டமே அதிர்ஷ்டம், எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாரேன். கடவுளே என் நிலைமைய பார்த்து மனசு இறங்கி எனக்கு இதை காமிச்சிருக்காரு. அதனால வா, நம்ம ரெண்டு பேரும் இதை சமமா பங்கிட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னான். அதுக்கு சோமன், வேண்டாம் வேண்டாம், இது யாரோ தொலைச்ச பணம், நாம இந்த பைய கிராம அதிகாரி கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா அவர் விசாரிச்சு இதை உரியவங்க கிட்ட சேர்த்துருவாரு. அதனால பணம் யாருடையதோ அவங்க கிட்ட போய் சேர்ந்துரும். அடுத்தவங்க பணத்துக்கு நாம ஆசைப்படக்கூடாது. நாமளே உழைச்சு பணம் சம்பாதிச்சு கிடைச்சதை கொண்டு திருப்தியா வாழணும், அதுதான் நல்லது அப்படின்னு சொன்னான். ராமன், முடியாது, எனக்கு கிடைச்சதை நான் ஏன் கொடுக்கணும்? வழியில எனக்கு கிடைச்சது, இது யாருக்கு சொந்தங்கிறது யாருக்குமே தெரியாது. பணம் கிடைச்ச பிறகு நீயும் என் கூட இருக்கங்கிறதுனால அதை உனக்கும் பாதி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன், அவ்வளவுதான். நீ பாதி பணத்தை வாங்கிக்கோ அப்படின்னு 25,000 பணத்தை எடுத்து சோமன் கையில திணிச்சிட்டான். சோமன் எதுவும் பதிலே பேசல, அமைதியா இருந்தான். ராமன் பட்டணத்துக்கு போய் தன் மனைவிக்கு குழந்தைகளுக்கெல்லாம் அந்த பணத்துல துணிமணி ஏதோ பரிசு பொருட்கள் வீட்டுக்கு தேவையானது எல்லாம் வாங்குறான். சோமன் எதுவும் வாங்கல, அமைதியா இருக்கான். இந்த சம்பவம் நடந்து ஒரு மாசம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நாள் சோமன் ராமன் கிட்ட வரான். வந்து, ராமா, எனக்கு பட்டணத்துல உத்தியோகம் கிடைச்சிருச்சு, நான் அதனால அதை ஏற்க பட்டணத்துக்கு போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். அதை கேட்டு ராமனுக்கு ஆச்சரியம். உனக்கு எப்படி இந்த வேலை கிடைச்சது அப்படின்னு கேட்டான். சோமன் சொல்றான், நாம ஒரு நாள் பணத்தை பார்த்தோமே, ரோட்ல பாதையில போகும்போது கிடந்த பணத்தை நீ பாதி நான் பாதின்னு எடுத்துக்கிட்டோமே, அது நினைவு இருக்கா? அந்த பணம் யாருடையதுன்னு தெரியல. அதனால அந்த 25,000 பணத்தோட என் மனைவி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருந்த பணம் ஒரு 25,000 இருந்தது. அதையும் சேர்த்து கிராம அதிகாரி கிட்ட நானே போய் கொடுத்துட்டேன்.
அந்த 50,000 பணம் யாருக்கு உரியதோ அவங்க கிட்ட இதை சேர்த்துருங்கன்னு சொன்னேன். கிராம அதிகாரியும் விசாரிச்சு பார்த்து அது நம்ம ஊர்ல காய்கறி வியாபாரம் செய்யறாரே நல்லசாமி, அவர் தான் தொலைச்சிட்டாருன்னு கண்டுபிடிச்சு அவர்கிட்ட சேர்த்துட்டாரு. என்னை பத்தி நல்லசாமி கிட்டையும் சொல்லியிருக்காரு. ஆனா பாரு, நல்லசாமிக்கு அரசாங்க பொக்கிஷ அதிகாரியே தெரியுமா? அரசாங்க பொக்கிஷத்துல தினமும் லட்ச ரூபாய்க்கு மேல வரவு செலவு நடக்குமா. அதுக்கு கணக்கு எழுதி நாணயமா அந்த பணத்தை காப்பாத்துற ஒரு ஆள் தேவைன்னு அவர் நல்லசாமி கிட்ட சொல்ல, நல்லசாமி என்னை பற்றி தெரிஞ்சதுனால என்னை பற்றி அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அதனால அந்த வேலை எனக்கே கொடுத்துருக்காங்க. அதுக்காக தான் நான் அந்த வேலையை செய்யறதுக்கு பட்டணத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றான். அடடா, நான் இப்படி ஆசைப்பட்டு பேராசையால ஏமாந்து போயிட்டேனே அப்படின்னு அவன் வருத்தப்படுறான் ராமன். சோமன் சொல்றான், ஆமா, நேர்மையா நடந்தா நிச்சயம் நல்ல பலன் இருக்கும், அது இப்போ தெரிஞ்சிருச்சு இல்லையா கண்ணுக்கு முன்னால அப்படிங்கிறான். ராமன் சொல்றான், ஆமா ஆமா, இனிமேல் நானும் நேர்மையா இருக்கிறேன், என்ன கிடைக்குமோ அது இறைவன் தந்தது அப்படின்னு சந்தோஷமா இருப்பதை நிம்மதியா வச்சுக்கிட்டு வாழ்றது தான் நல்லது. யாருடைய பணத்துக்கு ஆசைப்பட்டாலும் யாருடைய பொருளுக்கு ஆசைப்பட்டாலும் அது யாருக்குமே நல்லதில்லைன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு ராமன் சொன்னானா. குழந்தைகளே, இந்த கதையோடு உறவாடுங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் கோதை ஜோதிலட்சுமி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.